வணக்கம். இந்த எபிசோடில் கும்பராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற புத்தாண்டு பலன்கள் தான் பார்ப்போம். ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இது நம்ம சித்திரை மாதத்துக்கு தான் கரெக்டாக கனெக்ட் ஆகும் அப்படின்னாலும் எல்லாருமே வந்து நியூ இயர் அப்படிங்கிறது இங்கிலீஷ் கேலண்டர் ஃபாலோ பண்ணி போகிறதுனால இந்த ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு என்னென்ன மாதிரியான கிரக பயிற்சிகள் இருக்குது, கும்பராசிக்கு வாழ்க்கையில் ஏதாவது மாற்றங்கள் இருக்கா, இல்லை இப்படியே தான் வாழ்க்கை போக போகுதா அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியோட அதிபதி சனி பகவானுங்க. உங்களுக்கு கடந்த கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆறு வருஷமாக உங்களுக்கு ஏழரை சனியோட தாக்கத்தில் இருக்கிறீங்க. ஃபஸ்ட்டு ரெண்டரை வருஷம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, சுப விரயம், கையில் இருந்த காசெல்லாம் கரையிறது, எதுலையாவது போட்டு பைசாவை போட்டு லாக் ஆகுது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். அடுத்த ரெண்டரை வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத மன உளைச்சல், டென்ஷன், பிரச்சனை, கையில் இருக்க காசு ஃபுல்லாக கரையிறது, லாக் ஆகுது, யாரையாவது நம்பி ஏமாறுறது, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, யாரா ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் மூலிமா துரோகத்தை அனுபவிக்கிறது, வாழ்க்கையில் ரொம்ப பிடிச்சவங்களை இழக்கிறது, ஸ்டக்காகி நிற்கிறது, அதாவது நம்ம கிட்ட வந்து நின்றுக்கிட்டு இருந்தவங்க முன்னாடி எல்லாம் கை கட்டி கூனி குறுகி பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலையில தள்ளப்பட்டது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்குங்க. இந்த ஜென்ம சனியிலேருந்து உங்களுக்கு பாத சனிக்கு சனி மாறி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் முடிய போகுது. போன ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தொம்பதாம் தேதி மாறினாரு. அங்கேருந்து உங்கள் வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான விஷயங்கள் சின்ன ஒரு இது மாதிரி பார்த்துட்டு நான் அடுத்த ஸ்டெப் போகலாங்க. ரெண்டுல சனி சனி பகவான் போய் உட்காரும்போது ரெண்டாம் இடம்ங்கிறது தன குடும்ப வாக்குஸ்தானத்தை சனி பகவான் உட்காரும்போது குடும்பத்துல நிறைய பேருக்கு வருமான தடைகளை கொடுத்துருப்பாரு, பேச்சால பிரச்சனைகளை கொடுப்பாரு, கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை கொடுத்துருப்பாரு. சனி பகவான் அப்படின்னாலே ரொம்ப ஒரு பழமையான கிரகம் அப்படிங்கிறதுனால பழத்தை பேசி பேசி தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி. குடும்பத்தை விட்டு பிரியறது, வேலை நிமித்தமாகவோ இல்லை கருத்து வேறுபாடுனாலும் பிரியக்கூடிய சூழ்நிலைகள் கொடுத்துருப்பாரு. அங்கேருந்து உங்களோட நாலாம் இடத்தை பார்க்கறதுனால நிறைய பேருக்கு வந்து தாயாரோட மனக்கசப்பு, தாயாருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, உங்களுக்கு ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கறது, வண்டி, வீடு, வாகனம் இதெல்லாம் விரயமாறுது, இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறது, யாராவது நிறைய பேர் வீட்டுக்கு இன்வெஸ்ட் பண்ணி வீட்டுக்கான கடன்களை வாங்கி மாட்டிக்கிட்டு வீட்டை அடுத்த லெவலில் டெவலப் பண்ண முடியாமல் திணறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கொடுத்துருப்பாரு. ஒரு சில பேருக்கு சுகங்கள் கெட்டிருக்கும். அப்புறம் உங்களோட எட்டாம் இடத்தை பார்த்ததுனால திடீர் ஆக்சிடென்ட்டு, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ், இந்த மாதிரியான விஷயங்கள், தேவையில்லாத ஒரு தொடர்பு, நட்பு, தேவையில்லாத நட்பு மூலியமா ஒரு தொடர்பு, நிறைய ஆண்களுக்கு வந்து பெண்களோட தொடர்பு, தேவையில்லாத ஒரு தொடர்பு போய் மாட்டிக்கிட்டு அவங்களுக்காக மணி இழக்கிறது, கெட்ட பேர், அசிங்கம், அவமானங்களை பெண்கள் மூலியமாக அனுபவிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கொடுத்துருப்பாரு. அதே மாதிரி உங்களோட பதினோராம் இடத்தை பார்த்ததுனால பதினோராம் இடம்ங்கிறது லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம், மூத்த சகோதர சகோதரிகளோட பிரச்சனைகள், லாபங்கள்ல ஸ்டக்காகி நிற்கிறது, ப்ரமோஷன் ஸ்டக்காகி நிற்கிறது, எதுலையாவது மணியை கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணிட்டு எந்த விதமான லாபமுமே இல்லாமல் நூறுரூபா வர வேண்டிய இடத்துல ஒரு எழுபது ரூபாய்க்கே போராடிக்கிட்டு மண்டை காஞ்சிட்டு நிற்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொடுத்துருப்பாரு.
குரு பகவான் உங்களுக்கு ரெண்டு பதினொன்று கூடிய குரு பகவான் அஞ்சாம் இடத்துல போய் மே மாதம் உட்கார்ந்தாரு. சனி பகவான் ஜென்மத்திலேருந்து மாறி ரெண்டாம் இடத்துக்கு போனாலும் உங்களுக்கு ராகு பகவான் ஜென்மத்துல வந்து கேது பகவான் ஏழு வந்து உட்கார்ந்ததுனால தேவையில்லாத மென்டல் ப்ரெஷர், டென்ஷன் இது எல்லாமே வந்து ராகு பகவான் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருப்பாரு. என்ன ஓட்டங்கள் நிறைய எதையாவது ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலை, தேவையில்லாத திங்கிங், மாயையான என்ன ஓட்டங்கள், இது எப்படி போட்டால் இப்படி எடுத்துடலாம், அப்படி போட்டால் இப்படி எடுத்துடலாம், அதை பண்ணிடலாம், இதை பண்ணிடலாம்னு ஒரு தேவையில்லாத கற்பனை உலகத்திலேயே உங்களை வாழ வச்சிருப்பார். ஆனால் அந்த கற்பனையான எண்ண ஓட்டங்கள் ப்ராக்டிக்கலான லைஃபு கனெக்ட் ஆகாமல் எல்லாமே அப்படியே ஸ்டக்காக நின்றுட்டு இருந்தோம். ஏழுல கேது உட்காந்துட்டு இருந்தாங்க. கணவன் மனைவிக்குள்ள எக்கச்சக்க கருத்து வேறுபாடு, திருமணத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க, திருமணத்துக்கான தடைகள், இது எல்லாத்தையுமே கொடுத்துருந்துருப்பாரு. இந்த ராகுவை குரு பார்த்ததுனால உங்களோட எண்ண ஓட்டங்கள், அழுத்தங்கள் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருக்கும். மென்டல் ப்ரெஷர் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருக்கும். நிறைய பேருக்கு வந்து முடி கொட்டுதல், முகம் கருக்கிறது, கண்ணு, பல்லு, காது, மூக்கு இது சம்மந்தப்பட்ட இடங்கள்ல பிரச்சனைகளை கொடுக்கறது, ஸ்கின் அலர்ஜிஸ் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கொடுத்துருப்பாரு. பதினோராம் இடத்தை குரு பார்த்ததுனால லாபங்கள், சனியால கிடைக்காத லாபங்கள் குரு அப்படி கொஞ்சம் லைட்டாக கொடுத்துருப்பாரு. அப்போ என்ன ஆயிருக்கும்னா நூறுரூபா வர வேண்டிய இடத்துல சனி அதை ஐம்பது ரூபாயா பண்ணியிருப்பாரு, குரு அதை ஒரு எண்பது ரூபாயா மாற்றி விட்டுருப்பாரு. இருந்தாலும் ஸ்டக்கு ஸ்டக்கு தான், கொஞ்சம் மூச்சு விடுற அளவு குரு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தாரு. இதுதான் கடந்த ஒரு வருஷமா உங்க வாழ்க்கையில ஓடிட்டு இருந்த நில. கடன்லாம் கிடைக்கிற மாதிரியே இருக்கும், ஆனால் கிடைக்காது, அப்படியே ஸ்டக்காயே இருக்கும். ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி இருக்கும், நடக்காது. இதுதான் இந்த மாதிரியான முறைகள் இப்போ இந்த வருஷம் உங்களுக்கு மாறுமா, புது வாழ்க்கை அமையுமா, என்ன மாதிரியான சுச்சுவேஷனை இந்த கிரக பயிற்சி உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படிங்கிறத அதில் பார்க்க போகிறோம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் மெயினான கிரகம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ராகு, கேது, குரு, சனிங்க. மெயினாக சனி பகவானை சொல்லிடுவோம். உங்கள் சனி பகவான் இந்த வருஷத்துல உங்களோட ரெண்டாம் இடத்துலயே தான் பயணிக்கிறாருங்க. ஸோ சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ராகு கேது ரெண்டு கிரகங்களும் டிசம்பர் மாதம் நாலாம் தேதி அஞ்சாம் தேதி கிட்டத்தட்ட தான் பயிற்சி ஆகுறாங்க. ஸோ இந்த வருஷம் ராகு கேது பயிற்சியும் கிடையாது. குரு பகவான் மட்டும் ஜூன் மாசத்துல உங்களோட அஞ்சாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு மாறி வலுத்து உட்கார்றாருங்க. ஸோ குரு பகவானோட பயிற்சி உண்டு. அதே மாதிரி குரு பகவான் அக்டோபர், நவம்பர், டிசம்பர்ல அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு ஒரு பயிற்சி மாறிட்டு திரும்ப ரிட்டர்ன் ஆகுறாருங்க. இது வந்து இந்த வருஷத்தோட கிரக பயிற்சி. ஸோ அப்போ இந்த வருஷத்தை உங்களோட வாழ்க்கையில மாற்றி அமைக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கக்கூடியவர் யாருன்னா குரு பகவான் மட்டும்தாங்க. ஸோ இவரோட பார்வைகள் எப்படி இருக்கு, இவர் அங்கே உட்கார்ந்து என்ன பண்ண போறாரு, இதை பற்றி தான் நம்ம பேச போறோம். குரு பகவான் உங்களுக்கு யாருங்க, ரெண்டு மற்றும் பதினோராம் அதிபதிங்க. இந்த வருஷ தொடக்கத்துல அவர் அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால அவர் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால ராகுனால வரக்கூடிய தாக்கத்தை அவர் குறைச்சு கொடுத்துட்டு இருப்பாரு. அதே மாதிரி பதினோராம் இடத்துல உங்களோட லாபம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் ஏற்றி கொடுப்பாரு. குழந்தைகள் யாராவது கிடைக்காம த நிறைய போராடிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மே மாதத்துக்குள்ள குழந்தை பேர் கொடுக்கறதுக்கான அமைப்புகள் எல்லாத்தையுமே கொடுப்பாரு. குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு பாசிட்டிவான இடங்களை கொடுப்பாரு. அதே மாதிரி குரு பகவான் உங்களோட ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால இஷ்ட தெய்வ வழிபாடு, உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் நடக்கிறது, கொஞ்சம் கௌரவமான பதவிகள் கிடைக்கிறது, அந்தஸ்து கிடைக்கிறது, மரியாதை கிடைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொடுப்பாரு. பதினோராம் இடத்தையும் சனி பகவான் பார்க்குறாரு. அப்படிங்கும்போது இப்போ லாபங்களை கொடுத்துக்கிட்டு இருப்பார். உங்க ராசியை பார்க்கறதுனால தலைக்கு வர்றது தலைப்பாகையோட போகும்னு பிரச்சனைகள் எல்லாம் சனி பகவான் எவ்வளோதான் கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் லாபம் கொடுத்துருந்தாலும் இந்த குரு பகவானோட பார்வையினால அப்படியே தலை வரைக்கும் வந்துட்டு வந்துட்டு அப்படியே போயிட்டு இருக்கும். ஸோ டெய்லி ஏதாவது ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவீங்க, அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுவீங்க. இது எல்லாமே நடந்துட்டு இருக்கும். ஆனால் சனி பகவான் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு வருமான தடைகள் கண்டிப்பாக உண்டு, குடும்பத்தில் பிரச்சனைகள் உண்டு. யாரெல்லாம் பழத்தை பேசாமல் இருக்கிறீங்களோ உங்களோட குடும்பத்தில் பிரச்சனைகள் குறைவாக இருக்கும். பழத்தை பேசினீங்கன்னா தேவையில்லை, கேது கேது வேற உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருப்பார். இது பேஸ் ரைட். இப்போ குரு பகவான் ஜூன் மாதம் என்ன பண்றாரு அப்படின்னா உங்களோட ஆறாம் இடத்துக்கு மாறுறாரு. ஆறாம் இடம்ங்கிறது மறைமுக எதிரி, கடன். குரு எங்க உட்கார்றாரோ அந்த இடத்தையும் வளர்த்து விடுவார் இல்லைங்களா? ஸோ அப்போ என்ன ஆகும்னா மறைமுக எதிரிகள் உங்களுக்கு உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கடன், பழைய கடன்கள் அடைஞ்சு புது கடன்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேர் தங்கத்தை எங்கேயாவது அடகு வச்சிருந்தீங்கன்னா மூட்டுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பழைய கடன்கள்லாம் அடையும், புது கடன்கள் உங்களுக்கு உருவாகும். ஆனால் என்ன இங்கே ஒரு பெரிய ப்ளஸ், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு மேலே உங்களுக்கு என்ன ஒரு பெரிய ப்ளஸ்னா, குரு பகவான் தன்னோட ரெண்டாம் வீட்டம் சொந்த வீட்டையும் பார்க்குறாரு, அங்கே உட்கார்ந்துருக்கிற சனி பகவானையும் பார்க்குறாரு. ஆறாம் இடத்துல குரு பகவான் வலுத்து உட்கார்ந்திருந்தாலும் உங்க ராசி அதிபதி சனி பகவானையும் தன்னோட சொந்த வீட்டையும் பார்க்குறாரு. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்து சனி பகவான் பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கிற விஷயங்கள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும், வருமானம் அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. வருமானம் அப்புறம் எப்படிங்க அதிகரிக்கணும்? தொழில் நல்லா இருந்தால் அதிகரிக்கணும், உங்களோட வேலையில் ஏதாவது ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, வேலை நல்ல வேலை கிடைச்சுன்னா உங்களுக்கு அதிகரிக்கும். இது ரெண்டு தான் இல்லைங்களா? இப்போ குரு பகவான் ஆறாம் இடத்துல உட்கார்ந்து உங்களோட பத்தாம் இடத்தை நேராக அஞ்சாம் பார்வையாக பார்க்குறாருங்க. பத்தாம் இடம்ங்க தொழில் ஸ்தானம். அப்போ வேலையில கண்டிப்பாக மாற்றம் உண்டு, தொழில் மாற்றம் கண்டிப்பாக உண்டுங்க. கடன் வாங்கி இந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய கும்பராசிகளுக்கு உண்டு. கும்பராசிக்காரர்கள் கடன் வாங்கலாமா கிடைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் கடன் வாங்கி உங்கள் பிஸ்னஸை விருத்தி பண்ணியே தருவீங்க, கிடைக்கவே கிடைக்கும். டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு இது ப்ராஃபிட்டாக தான் மாறும். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான அமைப்பு இருக்கணும், நல்ல தசை நடக்கணும். மெயினாக உங்கள் ஜாதகத்தில் கெட்ட தசை நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா பிஸ்னஸ்க்கு வாங்குற கடன் பிரச்சனையாக மாட்டிக்கும். ஸோ நீங்கள் கடன் வரத்துக்கான அமைப்பு இருக்குது, நல்ல கடனாக மாறுறதுக்கான அமைப்பு இருக்குது, தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான அமைப்புகள் இது எல்லாமே இருக்குது. ஆனால் இது எல்லாமே உங்கள் ஜாதகத்துக்கு கரெக்டாக இருக்குமா, உங்களுக்கு அது பாசிட்டிவாக கன்வெர்ட் ஆகுமான்னு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. இல்லைன்னா என் நம்பருக்கும் நீங்கள் அப்பாயின்மெண்ட் போட்டும் நீங்கள் கேட்டுக்கலாம். கேட்டிங்கன்னா உங்கள் ஜாதகத்தை பார்த்து நீங்கள் பண்ணும்போது பெரிய கடனாக வாங்கலாமா, சின்னதாக வாங்கலாமா, மைல்டாக இன்வெஸ்ட் பண்ணலாமா, இன்வெஸ்ட் பண்ணாமல் வேலையிலேயே இருக்கலாமா, இல்லை இருக்கிற தொழிலையே கொஞ்சமாக லைட்டாக டெவலப் பண்ணிக்கலாமாங்கிற விஷயத்தை உங்கள் ஜாதகத்தை வச்சு நம்ம அலசி எடுக்க முடியுங்க. ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கு. கேது பார்ட்னர்ஷிப்பை கெடுப்பாருங்க. கண்டிப்பாக பார்ட்னர்ஷிப்புக்குள்ள பிரச்சனைகள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. பார்ட்னருக்கும் உங்களுக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம், கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம். இந்த அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ஜென்மத்தில் இருக்க ராகுவை குரு பார்க்காம இருக்க போறாரு ஜூன் மாசத்துலேருந்து அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எண்ண ஓட்டங்கள், மனக்குழப்பங்கள் கொஞ்சம் கொடுக்கும். ஒரு பண்ணலாமா வேண்டாமான்னு ஒரு டைலமா மோடுக்கு நீங்கள் போகிறது, தேவையில்லாத குழப்பங்கள் எல்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சனி பகவானை குரு பார்க்கறதுனால சனி பகவான் அந்த இடத்தையும் கண்ட்ரோல் பண்ணி வச்சுப்பாரு. ஒரு தீர்க்கமான முடிவை உங்களுக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே கொடுப்பாரு. கண்டிப்பாக குடும்பத்துக்காக கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேர் சனி பகவான் நாலாம் இடமா உங்க வீட்டை பார்த்துட்டு இருக்கிறதுல நின்று போற வீட்டுக்காக கடன் வாங்குவீங்க, புது வீடு கட்டுறதுக்காக கடன் வாங்குவீங்க, குடும்பத்தை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போறதுக்காக, குடும்பத்துல மாற்றங்களை கொண்டு வரதுக்காக நிறைய பேர் கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி லாபங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்க செய்யக்கூடிய வேலைக்கு இத்தனை நாள் மரியாதை இல்லாமல் இருந்திருக்கும். உங்களுக்கு எவ்வளவுதான் நீங்க உழைச்சீங்கனாலும் அதுக்கான ரிட்டர்ன் கிடைக்காம இருந்திருக்கும். இது எல்லாமே இப்போ உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுக்குன்னு ஒரு அந்தஸ்து கிடைக்கும், பதவி பிரமாணம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குங்க. கண்டிப்பா குரு என்ன பண்றாருன்னா தன்னோட ஏழாம் பார்வையை அவங்களோட பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாருங்க. பன்னெண்டாம் இடம்ங்கிறது விரயம், தூக்கல், அலை அலைச்சல், இன்வெஸ்ட்மெண்ட் இல்லைங்களா? ஸோ கண்டிப்பா வெளிநாட்டுல நீங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கோ, வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கறதுக்கோ, வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்வால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கும்பராசிக்கு கண்டிப்பா ஜூன் மாதத்துலேருந்து நடக்க ஆரம்பிக்குங்க. வெளிநாடு ட்ரிப் நீங்க போயிட்டு வர ஆரம்பிப்பீங்க. ஏதாவது வெளிநாடு சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் எடுக்க ஆரம்பிப்பீங்க. வெளிநாட்டில் இன்வெஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பாக கும்பராசிக்காரங்க வெளிநாடு போயே தீருவீங்க. அப்படி இல்லை நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்க, என்னால் என் தாய்நாடு திரும்ப முடியல, என் குடும்பத்தோட சேர முடியல, நான் பிரிஞ்சிருக்கிறேன், என் குடும்பத்தை பார்க்க முடியல, என்னென்னமோ ட்ரை பண்ணியிருக்கேன், குடும்பத்தோட இணைய முடியலங்கிற ஒரு அழுத்தத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்கள் தாய்நாடு திரும்பி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா குரு பகவான் குடும்பத்தையும் பார்க்கறதுனால பிரிஞ்ச குடும்பங்கள் நிறைய ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் இது எல்லாமே அமைச்சு கொடுக்குங்க. கடன் கண்டிப்பாக வந்தே தீரும். அந்த கடன் ஒரு பாசிட்டிவான கடனாக மாறும். மறைமுக எதிரியும் கொஞ்சம் இருப்பாங்க. ஸோ அவங்களால உங்களுக்கு பெரிய மைனஸ் நடக்காது. என்ன ரீசன்னா குரு வலுத்து உட்கார்ந்துருக்கிற குரு ஒன்றும் உங்கள் ராசிக்கு அதிபதியும் பார்த்துறதுனால இதெல்லாமே நடக்காதுங்க. அதே மாதிரி படிப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வருஷ ஆரம்பத்திலே சனி பகவான் உங்களோட நாலாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கிறதுனால படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து இப்போ ஒரு தெளிவான சிந்தனை என்ன ஓட்டம் இருக்காது, படிப்பில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, ஒரு மாதிரி ஏனோ தானோன்னு படிச்சுட்டு இருப்பாங்க, மார்க் ஒழுங்காக வாங்க வாங்க மாட்டாங்க, ப்ரெஷர் வீட்லேருந்து நிறையா கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாமே நடக்கும். ஜூன் மாதத்துக்கு அப்புறம் அந்த சனி பகவானை குரு பார்க்கும்பொழுது சனி பகவான் வலுத்த குருவோட கண்ட்ரோலில் வந்ததுனால உங்களுக்கு படிப்பு ஓரளவு நல்லா ஸ்மூத்தாக அமைய ஆரம்பிக்குங்க. வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான தேடல்களில் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து கிடைக்காம திணறிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஜூன் மாதத்துக்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஜூனுக்கு மேலே நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா ஏதாவது ஒன்று உங்களுக்கு செட் ஆகிடுங்க. அதே மாதிரி திருமணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேது பகவான் ஏழில் உட்காந்துருக்கிறாரு, ஜென்மத்தில் ராகு உட்காந்துருக்கிறதுனால தேவையில்லாத எண்ண அழுத்தம், ப்ரெஷரு இது எல்லாமே இருக்கும். திருமண தடைகள் இது எல்லாமே நடந்துட்டு இருக்கும். அக்டோபர் மாதத்துக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து அதிச்சாரமாக்கி உங்களோட சிம்மத்துக்கு வந்து மாறுவாங்க. சிம்மத்துக்கு மாறும்போது அங்கே குரு கேது காம்பினேஷன் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும். கோடீஸ்வர யோகமாக கன்வெர்ட் ஆகும். நிறைய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் பண வரவு அதிகரிக்கிறத நீங்கள் கண்கூடாக வந்து பார்க்கலாம். திருமணம் தடைப்பட்ட திருமணங்கள் வந்து உங்களுக்கு நடக்கிறதுக்கான அமைப்புகள் எல்லாமே உண்டு. இந்த அக்டோபர் நவம்பர் டிசம்பர் மாதத்தை கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா திருமணம் ஆகாத கும்பராசிக்காரர்களுக்கு உங்கள் ஜாதகத்தை திருமண அமைப்பு இருந்ததுன்னா தேடினீங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உண்டு. இது வரைக்கும் உடல் ரீதியான பிரச்சனைகள் என்னென்ன வரும்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஜென்மத்திலேயே ராகு உட்கார்ந்துருக்கிறதுனால நிறைய பேருக்கு தலையில வலி வருது, முடி கொட்டுறது, த தலை முகம் கருக்கிறது. ரெண்டாம் இடத்துல சனி உட்கார்ந்துருக்கிறதுனால நான் முன்னாடி சொன்ன மாதிரியே கண்ணில் பிரச்சனை வருது, பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருது, மூக்கு காது தொண்டை இந்த மாதிரி பிரச்சனை வருது. நாலாம் இடத்தை சனி பார்த்துட்டு இருக்கிறது, நாலாம் இடம் நுரையீரல் சொல்லுவோம், லங் இன்ஃபெக்ஷனு, சளி பிடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நிறைய பேருக்கு ஒத்த தலைவலி வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உண்டு. சனி பகவான் அங்கேருந்து உங்கள் எட்டாம் இடத்தை பார்க்குற, எட்டாம் இடம்ங்கிறது மர்ம உறுப்பு சொல்லுவோம், யூரின் போகிற இடம், மோஷன் போகிற இடம்லாம் சொல்லுவோம். அந்த இடத்துல எல்லாம் ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நிறையா பேருக்கு வந்து யூரின் போகிற இடத்துல கல் ஃபார்மாக வருது, யூரினரி இன்ஃபெக்ஷன் வருது, பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பையில் பிரச்சனைகள் வருது, இது எல்லாமே வாய்ப்புகள் உண்டு. அவங்களோட பதினோராம் இடத்தை சனி பகவான் பார்த்துட்டு இருக்குன்னா பதினோராம் இடம்ங்கிறது கணுக்கால் சொல்லுவோம். நிறைய பேருக்கு வந்து கணுக்காலில் பிரச்சனைகள் வருது. இன்னும் வண்டி ஓட்டும் போது, கிரிக்கெட் விளையாடும் போது, ஷட்டில் ஆடும்போது, ஃபுட்பால் ஆடும்போது, மாடிப்படி இறங்கும்போது திடீர்னு கால் ஸ்லிப் ஆகுது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வலுத்து உங்களோட ஆறாம் இடத்துல அமர்றதுனால நிறைய பேருக்கு அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கறது, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உண்டு. ஹார்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது இருந்தாலும் கொஞ்சம் நீங்கள் இந்த ஜனவரி மாதத்துலேருந்து மே மாதத்துக்குள்ளே ஏதாவது கண்ணில் பட்டுச்சுன்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட் டாக்டர் கரெக்டாக போய் கன்சல்ட் பண்ணிக்கோங்க. அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் பார்த்துக்கோங்க. மர்ம உறுப்பு, யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி ஏதாவது உங்க கண்ணில் பட்டுச்சுன்னா பார்த்துக்கோங்க. கணுக்கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் பார்த்துக்கோங்க. ஜென்மத்திலேயே ராகு உட்கார்ந்துருக்கிறதுனால ஸ்கின் சம்மந்தப்பட்ட டிசீஸ் வரதுக்கான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் மே மாதத்துக்கு மேலே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா குரு பார்வை ராகுகிட்டேருந்து விலகிறது, அதனால அந்த இடம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. என்ன மாதிரியான பரிகாரங்கள் நீங்கள் பண்ணலான்னு வந்து பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு பழங்கால சிவன் கோயிலில் போய் எள்ளு விளக்கு போட்டு வழிபடுறது ஒரு பரிகாரம். இல்லை ஆஞ்சநேய வழிபாடு, ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமை அன்னைக்கு வடமாலை சாத்தி வழிபடுறது ஒரு பரிகாரம்ங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவானுக்கு ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஈவினிங் நாலு ஆறு பழங்கால துர்க்க கோயிலுக்கு போயிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தில் நெய் தீபம் ஏற்றி வழிபடுறது ராகு பகவானை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. ஏழு உட்காந்துருக்க கேது பகவானை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நீங்கள் நம்ம விநாயகரை வணங்கி வர்றது ஒரு பெரிய சிறப்பான ஒரு பரிகாரமாக அமையும். ஜூன் மாதத்துக்கு மேலே குரு பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்து கடனை வலுத்து கொடுக்க போறாரு. அந்த கடன் பாசிட்டிவான கடனாக மாறி உங்களுக்கு வருமானத்தை அதிகரிக்கிறதுக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவானுக்கு போய் மஞ்சள் பூ வச்சு கொண்டைக்கடலை மாலை போட்டு வணங்கி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கிறதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம்.
ஒரே ஒரு விஷயம் தாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை விட ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கும்பராசிக்கு ஒரு பாசிட்டிவாக மட்டுமே தான் அமையும். திரும்ப நெகட்டிவாக உங்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லைங்க. இது வந்து கோச்சார பலன்கள். கோச்சார பலன்கள் ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் உங்களுக்கு வந்து வேலை பார்க்குங்க. உங்கள் ஜாதக கட்டத்தில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, என்னென்ன திசை நடந்துட்டு இருக்குது, கெட்ட திசை எதுவும் நடக்காமல் இருக்கா, பார்ட்னர்ஷிப் கேர்ஃபுல்லாக இருக்கணுமா, பார்ட்னர்ஷிப் எடுத்து இன்வெஸ்ட் பண்ணலாமா, இப்படிங்கிறதெல்லாம் உங்கள் ஜாதகத்தை வச்சு தான் முடிவு பண்ண முடியும். நான் முன்னாடி சொன்ன மாதிரியே தான் உங்களோட நியரஸ்ட் அஸ்ட்ராலஜர்கிட்ட நீங்கள் போய் உங்கள் ஜாதக கட்டத்தை கொடுத்து உங்களோட பிரச்சனைகள் என்னென்ன இருக்குங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கான பரிகாரங்களை, தனிப்பட்ட பரிகாரங்களை நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். இல்லைன்னா கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நானும் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் இது நானும் உங்களோட ஜாதகத்தை பார்த்து க்ளீனாக பண்ணி கொடுக்குறேன். நம்மளோட அஸ்ட்ராலஜி சேனலை நீங்கள் லைக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமான விஷயங்கள், சனி பகவான் ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால திரும்ப திரும்ப சொல்கிறேன், பழசை பேசி பிரச்சனை வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. தேவையில்லாமல் வீட்டில் பழச பழைய கதையை பேசினீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் யாராவது ஒருத்தர் அவங்கள தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. மனைவி நல்ல ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு பர்சனுங்க. அதனால மனைவியை நீங்கள் பகைச்சிக்காம அழகாக நீங்கள் வாழ்க்கையை ஓட்டினீங்கன்னா உங்கள் மனைவி கும்பராசிக்கு ஒரு பெரிய பாசிட்டிவாக ப்ளஸ்ஸாக அமையறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. வார்த்தைகளை பார்த்து கேர்ஃபுல்லாக குடும்பத்தில் யூஸ் பண்ணீங்கன்னா குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கிறதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். முயற்சி பண்ணி பாருங்கள்.